50 மீட்டர் தூரத்தில் ஒயின் ஷாப் வச்சுக்கிட்டு எப்படி பிடிப்பீங்க என காவலர்களை கேள்வி கேட்டு தெறிக்க விட்ட மதுப்பிரியர். 5 மணி நேரத்தில் போதை தெளிந்துவிடும், ஊத முடியாது, முடிஞ்சா கேஸ் போட்டுக்கோ என சவால் விட்ட போதை ஆசாமி.
சார்.
நான் விடிய காலைல குடிச்சிருக்கேன் சார். சார் தான் என்னை மடக்கினாரு.
இருக்கட்டுங்க, அதான் அவங்க அதான் இதில் வந்து தெரிஞ்சிடுங்க.
அடுத்த ஒயின் ஷாப்ல இருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ள என்னை மடக்கிருக்காரு சார்.
அது 50 மீட்டருங்க, இது வந்து மெயின் ரோடுங்க அது.
சார் 50 மீட்டர்ல மெயின் ரோட்ல மடக்கல, ஒரு 25 மீட்டர்ல உள்ள இருந்து வெளில வந்த உடனே மடக்குறாரு.
ஊதுங்க, ஊதுங்க, போயிட்டே இருக்கு நீங்க அவ்வளவுதான்.
இல்ல சார், என்னால முடியாது.
தாம்பரம் முடிச்சூர் சாலை மேம்பாலம் அருகே அரசு டாஸ்மார்க் செயல்பட்டு வருகிறது. டாஸ்மார்க் அருகே போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை பிடித்து போலீசார் பரிசோதனை செய்தபோது மது அருந்திருந்தது தெரிய வந்தது. அவர் பெயர் நாகராஜன் என்பதும் யுவசேனா கட்சியில் மாநில செயலாளராக இருந்து வந்ததும் தெரிய வந்தது. அப்பொழுது போக்குவரத்து போலீசார் மது பிரியரிடம் மிஷினில் ஊதிவிட்டு போகும்படி கூறிய போது அதற்கு போதை ஆசாமி 50 மீட்டர் தூரத்தில் ஒயின் ஷாப்பை வச்சுக்கிட்டு எப்படி என்னை பிடிப்பீங்க, சட்டத்தில் இடம் இருக்கிறதா, இன்னும் 5 மணி நேரத்தில் போதை தெளிந்துவிடும், என்னை என்ன பண்ண முடியும் உங்களால், முடிஞ்சா வழக்கு போட்டுக்குங்க பார்க்கலாம் என போலீசாருக்கு சவால் விட்ட போதை ஆசாமியின் வீடியோ சமூக வலைதளங்களில் படு வேகமாக வைரலாகி வருகிறது.
அதை பார்க்கலாம், அதை பார்க்கலாம்.
அதுக்கு அவர் வந்து ஊத சொன்னாரு, ஊத முடியாதுன்ட்டேன்.
அவர் ஊத போறாரு.
ஊத முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஊதுங்க. நீங்கள் தண்ணி அடிக்கலன்னா ஊதுங்க சார்.
இல்ல சார், அதை தான் நான் ஊத முடியாதுன்ட்டேன்.
நீங்கள் ட்ரங்கன் முடியலன்னா அனுப்பிட போகிறோம். இதில் நாங்கள் அதுக்கு தான் டெஸ்ட்.
ஆமா, இன்னும் அடுத்த ஒரு 10 மணி நேரமா 5 மணி நேரமா போதை தெளிய போகுது, முடிஞ்சு போச்சு, கொடுங்க
என்ன 5 மணி நேரமா 10 மணி நேரமா? ஏங்க அந்த இதில் ஊதுங்க நீங்கள்.
சார். ஒரு 5 ஹவர்ஸ் சார், போதை தெளிஞ்சிடும்.
ஏங்க இது என்னங்க கேஸ் இது?
வேற என்ன சார்?
ஊது ஃபைன்
தெளிஞ்ச பிறகு என்ன சார் ப்ரூஃப் இருக்கு?
கட்ட போறீங்க, ஃபைன் கட்ட போறீங்க.
ஃபைனே தேவையில்ல சார், நான் கட்டவே முடியாது சார், நான் குடிக்கல, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் குடிச்சேன்னா 50 மீட்டர்ல ஒயின் ஷாப்ல புடிக்கிறீங்களா?
நீங்க குடிச்சீங்களா இல்லையா? ஹலோ.
50 மீட்டர்ல ஒயின் ஷாப் விட்டு வெளில வந்து 50 மீட்டர்ல பிடிக்கிற போலீஸ், சரிங்களா? அவங்கள முடிஞ்சா ஃபைன் போட சொல்லுங்க.